புனித சூசையப்பருக்கு சுகிர்த மன்றாட்டு. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். கிருபை தயாளம் நிறைந்தவருமாய் எங்கள் நேச வணக்கத்துக்குரியவருமாய் இருக்கிற பிதாவாகிய புனித சூசையப்பரே, தேவரீரை மன்றாடி தேவரீருடைய அடைக்கலத்தை தேடி உம்மிடத்தில் தாம் இறந்து கேட்டதை அடையாமல் போனதில்லை என்று புனித தெரசம்மாள் நிச்சயத்தை நினைத்தருளும். என் அன்புள்ள தகப்பனே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு நான் உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செழுந்து அழுது பாவியா இருக்கிற நான் உமது தயாளத்துக்கு காத்துக்கொண்டு உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாய் விழுகிறேன். மிகவும் இரக்கமுள்ள பிதாவாகிய புனித சூசையப்பரே, சொற்பமும் அயோக்கியமுமாயிருக்கிற எளிமையான மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரராய் கேட்டு கிருபை புரிந்தருளும். ஆமேன். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.